இழைத்து விட்டதாக தற்பொழுது அவர் கூறியுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஈரான் சரணடைய வேண்டும் என்ற ஒரு கருத்தை அமெரிக்காவுடைய அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஏற்கனவே முன்வைத்த நிலையில் அதற்கும் ஒரு கடுமையான எதிர்ப்பை அவர் முன்வைக்கும் விதமாக ஒருபோதும் இந்த சண்டையிலிருந்து ஈரான் சரணடையாது என்ற ஒரு திட்டவட்டமான ஒரு பதிலை மீண்டும் கமேனி அதிகாரப்பூர்வமாக தெரிவித்துள்ளார். பல்வேறு ஈரானுடைய மூத்த மிலிட்டரி அதிகாரிகள், உச்சபட்ச தலைவர் கமேனியினுடைய அட்வைசர்களாக இருக்கக்கூடிய ஆலோசகர்கள் மட்டுமல்லாமல் நெருங்கிய நண்பர்களும் இந்த சண்டையில் கடுமையான குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டு கொல்லப்பட்டிருக்கும் நிலையில் இந்த ஒரு கருத்தை தற்பொழுது அவர் தெரிவித்துள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. கடந்த ஆறு நாட்களுக்கும் மேலாக ஈரான் மீதான ஒரு தாக்குதலை இஸ்ரேல் நாடு நடத்தி வருவது வருகிறது எனவும் ஒருபோதும் இஸ்ரேலின் கீழ் ஈரான் அடிபணியாது என்ற ஒரு விளக்கத்தையும் அவர் தற்பொழுது திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். அந்நாட்டு மக்களிடையே உரையாற்றிய பொழுது இந்த ஒரு கருத்தை அவர் கூறியுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அவர் நிகழ்த்திய உரையின் பொழுது ஈரான் நாட்டினுடைய